கோபேக் மோடின்னு சொல்லி கருப்பு பலூனை பறக்க விட்டாங்க. உன்னை எதிர்த்து பேசினா நீ ரெய்டு விட்டு ஆட்சியை கலைச்சிருன்னு தெரியும் என் தெய்வமே. ஏ அண்ணன் செருப்பால் அடிக்கணும்னு சொல்லிட்டு இருக்காரா அப்படின்னு இவங்க நினைப்பாங்க.
எப்படி இருக்கு?
வரைக்கும் வந்து இருந்த தேர்தலை விட இந்த தேர்தலில் வந்து இளைஞர்களுடைய ஆதரவு, படித்தவருடைய ஆதரவை தாண்டி பெரியவருடைய ஆதரவு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. எப்பவுமே அண்ணன் சீமான் சொல்லுவாங்க, நான் வந்து என் தம்பி தம்பிகளுக்கு தான் தம்பி தங்கிகளுக்கு தான் அரசியல் பண்ணுறேன். ஆனால் உன் இந்த முறை ஒரு ஐம்பது வயதை கடந்த பெரியவர்களுடைய ஆதரவு வந்து நாம் தமிழர் கட்சிக்கு அபரிதமாக இருக்குது. ஏன்னா தொடர் தொடர்ச்சியாக ஏமாற்றப்பட்டிருக்கோம் அப்படிங்கிற வழி அவங்களுக்கு தெரியுது. பதினாலு ஆண்டுகாலமாக அண்ணன் சீமானுடைய விதை வந்து இந்த தேர்தலில் முளைக்க ஆரம்பித்திருக்கு அப்படிங்கிறத நாங்கள் கண்கூடாக பார்க்க முடியுது. இவருக்கெல்லாம் கடுமையான ஆதரவு ஜல்லி திருச்சியில் நீங்கள் பார்க்க முடியும். சரி, கடுமையான ஆதரவு, நல்ல ஆதரவு இருக்குது.
இந்த கூட்டத்தில் நீங்கள் பேசும்போது அஹ், நான் வெட் தமிழக வெற்றி கழகம் ஆதரவுங்கிற மாதிரி சொன்னீங்க. அது எந்த அளவுக்கு இருக்குது, அதை அதை பற்றி.
இல்லை, ஒரு மறைமுகமான ஆதரவை வந்து விஜய் அவர்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்க முடியுது. இன்றைக்கி அந்த அவருடைய படத்தினுடைய கோட் அப்படிங்கிறது கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் அப்படிங்கிற படத்தினுடைய பாடல் வெளியாக இருக்கிறது. அதில் வந்து கேம்பெயின் பிடி, கேம்பெயினை தொடங்கு, மைக்கை பிடி அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அது மைக்கு படத்தை அந்த இடத்துல வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனாலும் மைக் சின்னத்தை வந்து கொண்டு போய் சேர்க்கணுங்கிற ஒரு மறைமுகமான ஆதரவாக பார்க்க முடியும். நேரடியாக அவர் ஆதரிக்கல, மறைமுகமான ஆதரவாக தொண்டர்கள் சொல்றாரு. ஏன்னா மைக் இந்த இடத்துல வச்சா நிச்சயமாக அது நாம் தமிழர் கட்சி தான் போய் சேரும்னு தெரியும், தெரிந்திருந்து வைக்கப்பட்டிருக்கு. இன்னொன்று, ரெண்டு பேருடைய கொள்கையிலையும் பெரிய வேறுபாடு இல்லை. நாங்களும் அடிப்படை அரசியல் மாற்றம்னு சொல்கிறோம். அவருடைய அவருடைய அறிக்கை கொடுத்திருந்தாரு கட்சி தொடங்குவதாக. அதில் வந்து அவர் மிக தெளிவாக சொல்லியிருந்தாரு, ஊழல் மலிந்த அரசியல் ஒரு பக்கம், சாதி மத பிளவாத அரசியல் மறுபக்கம், இந்த இரண்டுக்கும் மாற்றாக அடிப்படை மாற்றம், அமைப்பு மாற்றம் அப்படின்னு சொல்றாரு. அதை நாம் தமிழர் கட்சி அப்படியே முன்வைக்கிறோம். அதே போல பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படிங்கிற தமிழர் வள்ளுவத்து கோட்பாட்டை வந்து அவருடைய தன்னுடைய முழக்கமாகவே முன்வைக்கிறார். அதை தான் நாம் தமிழர் கட்சியும் போதிக்குது. அப்போ எந்த இடத்துலையுமே கொள்கை ரீதியாக மாறுபடலை. இனி அவர் எடுத்தெடுத்து வைக்க போற பிரச்சனைகள், அந்த பிரச்சனைக்கான தீர்வுலேருந்து தான் அவர் எந்த மாதிரியான அரசியலை முழுமையாக உள்வாங்கிறாருன்னு தெரிய முடியும். இப்போது வரைக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் எந்த விதமான கான்ட்ரவர்சியும் கிடையாது, முரணும் கிடையாது. இன்னொன்று, அவருடைய அரசியலை முழுமையாக நாங்கள் வந்து ஆதரிக்கிறோம், அரசியல் வருகையை. ஏன்னா ஒரு தமிழன் தமிழ்நாட்டில் ஒரு பீக்கில் இருக்கார். இன்னைக்கு வந்து உண்மையான சூப்பர் ஸ்டார்னா விஜய் அவர்கள் தான். அப்போ ஒரு நூற்றம்பது கோடி சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர், அதை விட்டு விட்டு நான் மக்களுக்காக வர்றேன், நீங்கள் வயசு வயசாயிருச்சு அவர் வர்றேன்னு சொல்லலை, எனக்கு பட வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இல்லை வர்றேன்னு சொல்லலை, பட வாய்ப்பு நிறைய இருக்கும்போது இந்தியா முழுக்க தெரிந்த ஒரு பேன் ஸ்டாராக இருக்கும்போது வர்றாருங்கும் போது அது வரவேற்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரெண்டு பேரும் இணைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக பல கட்ட பேச்சுவார்த்தைகளும் போய்கிட்டு இருக்குது. ஒருவேளை தனித்தனியாக நின்னாலும் கூட கொள்கை ஒரே கொள்கையில் நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
இப்போ மோடி வருகை குறித்து பல்வேறு சர்ச்சைகள் இருக்குது, அதை கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. முன்னாடி அவர் கேலோ இந்தியா அந்த மாதிரி நடத்தும் போது அவரை போய் கூப்பிட்டாங்க, உதயநிதி ஸ்டாலின் டைரெக்டாக கூப்பிட்டாரு. இப்போ எலெக்ஷன் சமயத்தில் வரும்போது அவர் விமர்சனம் பண்ணுறாரு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நீங்கள் திமுக ஆட்சியில் இல்லாத போது கோபேக் மோடின்னு சொல்லி மரியாதைக்குரிய விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே வந்து ட்வீட் போட்டார். கருப்பு பலூனை பறக்க விட்டாங்க. இப்போ ஆட்சிக்கு வந்தோடனே welcome Modi, ஆட்சியில் இல்லைன்னா கோபேக் மோடி, ஆட்சிக்கு வந்தால் welcome Modi, ஆட்சியில் இல்லைன்னா கருப்பு பலூனு, ஆட்சிக்கு வந்துட்டா வெள்ளக்கொடை. இவங்க எதிர்ப்பாருங்கன்னு சொல்றது இந்த வடிவேலு ஒரு படத்தில் வந்து உன்னை எதிர்த்து பேசுனா நீ ரெய்டு விட்டு ஆட்சியை கலைச்சிருன்னு தெரியும் என் தெய்வமே, பேசுவனானே, அதுதான் அவங்க போடு. வடிவேலு பணங்கும்போது இனிமேல் பணத்தை தரலனா செருப்பாலேயே அடி என் தெய்வமே, ஏ அண்ணன் செருப்பால் அடிக்கணும்னு சொல்லிட்டு இருக்காரா அப்படின்னு இவங்க நினைப்பாங்க. அங்கே காலில் விழுந்துட்டு இருப்பாரு. அதே மாதிரி தான் இங்கே எதிர்த்து பேச பேசிட்டு செங்கலை காட்டுறாரு.
வெளியே காட்டுறவர் மோடியை பார்க்க போனார்ல, அப்போ காட்டிருக்கலாம்ல. முட்டையை காட்டுறவர் நேராக மோடிட்ட காட்டிருக்கலாம்ல. அந்த முட்டையை எந்த மளிகை களவாண்டாங்கன்னு தெரியல. அது எல்லாமே போலித்தனங்கள் தான். சும்மா வெளிப்படையாக பேசுவோம், எதிர்ப்பாங்களே ஒழிய உள்ளுக்குள்ள ஒரு அண்டர் டீலிங் இருக்குது. மரியாதைக்குரிய அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் கருணாநிதி அவர்களும் கூட ஆர்எஸ்எஸ் பேரணிக்கு அனுமதி கொடுக்கல, ஆர்எஸ்எஸ் முகாமுக்கு அனுமதி கொடுக்கல. ரெண்டு பேர் இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள பாஜக, ஹெச் ராஜா எல்லாரும் தலைவராக இருந்தாங்க. இங்கே தெரிஞ்சுதா? எவ்வளோ விமர்சனங்கள் இருந்தாலும் கூட கருணாநிதி ஒரு லீடராக இருந்தார். அந்த கோட்பாட்டில் சரியாக இருந்தார். ரைட் மேன் இந்த ராங் பார்ட்டின்னு அவர் சொன்னாலும் கூட அதில் சரியாக இருந்தார். ஜெயலலிதா அவர்கள் மோடியா லேடியான்னு சொல்லி கடுமையாக எதிர்த்தாங்க. ஆனால் அந்த தலைவர்கள் இல்லை. இன்னைக்கு இவங்க சமரசமாயிட்டாங்க.